அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏரல் அருகாமையில் இருக்கக்கூடிய கண்ணாடி விலை அப்படின்றதான கிராமத்துக்கு அருகாமையில் இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டுக்காக வந்திருக்கோம். இந்த இடத்துல வழக்கம் போல் 7 அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் இடி, மின்னல் இது மாதிரியான இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பாக இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 3.3 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். 7 அடி உயரம் கொண்டதான ஜிஏ ஸ்ட்ரக்சர் அமைச்சிருக்கோம். கண்ட்ரோலரில் இருந்து ஒரு கிரவுண்ட் எர்த்திங் ஒரு சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். தனிப்பட்ட வகையில் ஒரு இடிதாங்கி போஸ்ட்டும் இந்த ப்ராஜெக்டோட பண்ணி கொடுத்துருக்கோம். இது எங்களோட சோலார் MPPT controller. எங்களோட கண்ட்ரோலர் மூலமாக மோட்டாரை மேனுவல் ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்ய முடியும். இந்த இடத்துல போர்வெல் ஆழமே பார்த்திங்கன்னா 80 அடி தான் இருக்குது. நம்ம ஒரு 60 அடியில் மோட்டார் வச்சுருக்கோம். 2.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி போட்டிருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப குறைவான சன்லைட்டு தான், சூரிய ஒளி வெளிச்சமே இல்லை. இருந்தாலும் கூட நம்மகிட்ட ஒரு 2 இன்ச்சுக்கான வாட்டர் ஃப்ளோ வந்து பம்பில் இருந்து வந்துட்டுருக்கு. இதுவுமே அப்படி தான், நம்ம பம்பில் இருந்துட்டு அதுக்கு அடுத்தால ஒரு 3 இன்ச்சு வாட்டர் பைப் லைனு, இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சுக்கான வாட்டர் ஃப்ளோ விழுந்துட்டுருக்கு. ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். 60 அடி ஆழத்துலேருந்து 3 HP solar water pump system 2.5 இன்ச்சுக்கான water delivery கிடைக்கிற மாதிரி இந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுத்துருக்கோம். நேரடிக்கான வாய்க்கா பாசனமே பண்ணிக்கலாம். அதுக்கான வாட்டர் ஃப்ளோ கிடைக்கிற மாதிரியான 3 HP solar water pump project. 60 அடி ஆழத்துலேருந்து 2.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி. சன்லைட் ரொம்ப இல்லவே இல்லை. நல்ல சன்லைட் இருந்துச்சுன்னா இதனோட ஃப்ளோ வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ இது போல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்களோட விவசாய இடங்கள்லையும் அமைக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட தொடர்புக்கு அப்புறமா உங்கள் விவசாய லேண்டை நாங்கள் ஒரு சைட் சர்வே பண்ண அந்த வித்தின் வீக்கிலே நாங்கள் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பிளானும் எடுத்துக்கிட்டு எங்களோட டீமை அனுப்பிச்சி வச்சு சைட்டில் மெட்டீரியல் இறக்கி A to Z ஒரு ஃபுல் எரெக்ஷன் ஒர்க்கு எல்லாமே எங்களோட ஸ்கோப்லேயே பண்ணி கொடுக்குறோம். உங்கள் விவசாய லேண்டுக்கும் சோலார் அமைக்கணுமா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.